வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சத்மகால் பிரசாதய அப்படின்ற இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சத்மகால் பிரசாதய அப்படின்றது வந்து ஒரு பிரமிட்டு வடிவ ஏழு மாடி கட்டடமாகவும் காணப்படுகிறது. இது வந்து முதன்மையாக வடிவிலான ஸ்தூபமாக பொலனறுவை காலத்தில் வந்து கட்டப்பட்டது. பதினொன்று தொடக்கம் பதிமூன்றாம் நூற்றாண்டு, அதாவது இலங்கையில் நான்கு சதுர வடிவ ஸ்தூபிகள் உள்ளன. அதாவது சத்மகால் பிரசாதயா மிகவும் வந்து பிரபலமானது. எஞ்சிய மூன்று ஸ்தூபிகளும் வந்து பழங்கால அனுராதபுர ராஜ்யத்தில் காணப்படுகிறதாகவும் பயணிகள் வந்து எப்போதாவது பார்வையிடலாம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தூபிகள் ஒன்று வந்து நகா வெகரா மற்ற இருவரும் வந்து அபயகிரிய மடாலய வளாகத்தை வந்து சேர்ந்தவர்களாம். அவற்றில் வந்து ஒன்று ஏக பிரசாதிய தூபி என்று அழைக்கப்படுகிறதாம். மற்றொன்று வந்து அபயகிரி மடத்தின் மேற்கு விளிம்பில் வந்து உள்ள எத்பொகுனாவை வந்து ஆக்கிரமித்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், கம்போடியா மற்றும் சியாமில் வந்து இந்த சத்மகால் பிரசாதாவுடன் வந்து ஒப்பிடக்கூடிய ஸ்தூபங்களை காணலாம் என்று கூறப்படுகிறது. ராஜாவின் கீழ் வந்து பணிபுரியும் கம்போடிய வீரர்களுக்காக இது நிறுவப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த கோவிலுக்கு நான்கு பக்கங்களில் இருந்து நான்கு நுழைவாயில்கள் இருக்கிறது. கூடுதலாக மேல்நிலைகள் வந்து அடைய ஒரு படிக்கட்டும் உள்ளதாக கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து சத்மகால் பிரசாதாய, அதாவது புலனறிவியல் இருக்கக்கூடிய இடத்தை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.